தன் அனுகிரக மழையை பொழிந்து பங்குனியிலே பதினெட்டு நாட்கள் பிரம்மோற்சவத்தை கண்டருளி மாதம் முழுவதும் தன்னுடைய அருளை அனுகிரகத்தை அனைவருக்கும் வழங்குகிறான் என்பது நாம் எல்லோரும் அறிந்த விஷயம்.
சௌரி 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 கார்பங்காடு சௌரி கார்பங்காடு சௌரி
காரப்பங்காடு சௌரி தீட்சிதர்.
முப்பத்தி இரண்டு என்ற பிரிவுகளாக கிருஷ்ணாவதாரத்தை பகவான் காட்சிப்படுத்திய அடிப்படையிலே யாக சாலையிலே முப்பத்தி இரண்டு குண்டங்கள் அமைக்கப்பட்டு விசேஷமாக பாஞ்சராத்திர ஆகம விதிமுறைப்படி
சௌரி
காரப்பங்காடு சௌரி அக்னிசை கோபுரம்.
பாஞ்சராத்திர ஆகம வித்வான்களான தீட்சத சுவாமிகள் இங்கே அந்த சிறப்பு மிகுந்த மகா சம்பிரோக்ஷண வைபவத்தை வெகு உன்னதமாக நடத்தி வருகிறார்கள்.
காரப்ப அக்னி
பக்தர்களுக்காகவே பகவான், பாகவதர்களுக்காகவே பகவான் என்று சொல்லும் வகையிலே இந்த தலம் பிரார்த்தனை தலம். ஸ்ரீ சந்தான கோபாலனாக எம்பெருமான் எழுந்தருளி எட்டு முகுந்தாஷ்டகத்தை சொல்லி யாரெல்லாம் கையிலே எம்பெருமானை வாங்கி பிரார்த்தித்துக் கொள்கிறார்களோ அவர்களுக்கு இகபர சுகம் அனைத்தும் தருபவன் என்று ஆச்சாரியர்கள் அருளியிருக்கிறார்கள். மூன்று இஷ்டாத்வைத ஆச்சாரியர்களால் அதி அற்புதமாக கைங்கரியம் செய்யப்பட்ட திருத்தலம் நமது ராஜ மன்னார்குடி திருத்தலம். அந்த அடிப்படையிலே விசேஷமாக விசிஷ்டாத்வைதத்தினுடைய விடிவெள்ளியாக மிக அற்புதமாக ஸ்ரீ ராமானுஜருடைய மறுவடிவமான ஸ்ரீ மணவாள மாமுனிகள் மன்னார்குடிக்கு எழுந்தருளி கமலாஸ்துதியை அருளிச் செய்தார் என்பது இந்த தலத்தின் சிறப்பு. வானமாமலை ஜீயர் சுவாமிகள் ராஜகோபாலனுக்கு திருத்தேரினை வழங்கி தன் கைங்கரியத்தை நிறைவேற்றினார்கள். ஸ்ரீ அகோபில மடத்தினுடைய ஆச்சாரியர் மன்னார்குடி அழகசிங்கர் சுவாமி அவர்கள் எம்பெருமானுக்கு வைரமுடி சேவை போன்ற கைங்கரியங்களை சமர்ப்பித்தருளினார். அத்வைதத்தினுடைய மகாகுருவாக நடமாடும் தெய்வம் என்று வணங்கக்கூடிய ஸ்ரீ காஞ்சி மகாபெரியவாள் செங்கமலத்தாயாருக்கு திருத்தேர் கைங்கரியத்தை சாதித்தருளியதும், மத்வ சமய மகாகுருவான ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகள் கிபி ஆயிரத்து அறுநூற்று நாற்பத்தி இரண்டாம் ஆண்டு இந்த தஞ்சையம்புரி முழுவதுமாக பஞ்சம் ஏற்பட்ட தருணத்திலே விஜய ராகவ நாயகருடைய ஆட்சியிலே பஞ்சம் போக்குவதற்காக மன்னார்குடி வருகை தந்து ஹரித்ரா நதியிலே தீர்த்தமாடி அற்புதமாக தஞ்சை தரணியை செழிக்கச் செய்தார்.
தீட்சிதர்.
எனவே மூன்று ஆச்சாரியர்களுடைய தலமாக உன்னதமான தலமாக இந்த திருத்தலம் விளங்குகிறது. விசேஷமாக ராஜாதி ராஜ சதுர்வேதி மங்கலம் ராஜாதி ராஜனுடைய ஆட்சி காலத்திலே செழுமைப்படுத்தப்பட்ட திருத்தலம்.
அன்பான பக்த கோடிகளுக்கும் ஹலோ ஹலோ
முதலாம் குலோத்துங்க சோழனால் கருவறை அமைக்கப்பட்டு குலோத்துங்க சோழ விண்ணகரம் என்று போற்றப்படக்கூடிய அற்புதமான திருத்தலம்.
Hello hello
பதினாறு கோபுரங்கள், இருபத்தி நான்கு சந்நிதிகள், பதினெட்டு விமானங்கள், ஏழு பிராகாரங்கள், நவ தீர்த்தங்கள் என்று அள்ளக்குறையாத அஷ்டலட்சுமி கிருபா கட்டாட்சத்தை அள்ளித் தரக்கூடிய திருத்தலமாக படிதாண்டா பத்தினியாக விளங்கக்கூடிய ஸ்ரீ செங்கமல தாயார் இந்த திருத்தலத்திலே எழுந்தருளி அகலகில்லேனன் இறையும் என்று அலர்மேல் மங்கை உரை மார்பா என்று நம்மாழ்வார் அருளியதற்கேற்ப தாயாருக்கு இந்த தலத்திலே பிராதானியம், அதாவது முதன்மை நிலை சொல்லப்பட்டுள்ளது.
hello hello.
வைஷ்ணவர்கள் அனைத்து தரப்பு பொதுமக்களும்
பக்த கோடிக்கு காவல்துறை அன்பான வேண்டுகோள்.
செங்கமல தாயாரை முதலிலே மகாத்மியம் காண கிடைக்காத ஒன்று.
பாதில அன்பான பக்த கோடிகளுக்கும் தாய்மார்களுக்கும் சகோதர சகோதரிகளுக்கும் திருவாரூர் மாவட்டம் மற்றும் மன்னார்குடி காவல்துறையின் சார்பாக உங்களை அன்போடு வரவேற்கிறோம்.
இந்த தலத்திலே செங்கமல தாயாருடைய உட்பிராகாரத்திலே பிரதட்சணம் செய்யக்கூடியவர்கள் எண்ணிய காரியத்தை அடைவார்கள் என்று அருளாளர்கள் சொல்லி இருக்கிறார்கள்.
கூட்ட நெரிசல் வர வர அதிகமாக இருப்பதால் தாய்மார்களும் சகோதர சகோதரிகளும் தாங்கள் கழுத்தில் அணிந்திருக்கும் நகைகளையும் மணி பரிசுகளையும்
முக்கியமாக ராஜகோபுரம் நூற்று ஐம்பத்து நான்கு அடி உயரம் கொண்ட அற்புதமான கோபுரம். அந்த சர்வ அலங்கார சம்யுக்தம் சங்க சக்கர கதாதரம் ததானம் தட்சிணஹஸ்தே ரம்யாம் அபயமுத்ரிகாம் மாமகி பரிசேவிதம் என்று சொல்லக்கூடிய வகையிலே பரவாசுதேவ பெருமாள் பூமியிலிருந்து நின்ற திருக்கோலத்திலே கலியுகத்தின் கண்கண்ட தெய்வமாக திருவேங்கடமுடையானாகவே சேவை சாதிக்கிறான்.
காவல்துறை அறிவிப்பு. இந்த பாசு இல்லாதவங்க தயவு செய்து பாசு இல்லாதவங்க பாசு உள்ளவங்க கொஞ்சம் வழியை விட்டு ஓரமா இல்லைங்க. தயவு செய்து பாசு இல்லாதவங்க ராஜகோபுரத்துல எங்க இருந்தாலும் பார்க்கலாம், வெளியில நின்னாதான் எல்லா கோபுரம் தெரியும். தயவு செய்து கொஞ்சம் வழியை விட்டு ஓரமா நில்லுங்க பாப்பா,
அந்த எம்பெருமானுடைய நாச்சியாராக செண்பகலட்சுமி தாயார் சதுர்புஜத்தோடு இகம் பரம் சுகம் என்று அனைத்தையும் தரக்கூடியவளாக சேவை சாதிக்கின்றாள். இந்த தலத்திற்கு அத்துணை விசேஷமாக விசேஷமாக இன்று மகா சம்பிரோக்ஷண வைபவம் நடக்கிற அடிப்படையிலே அர்ச்சக சுவாமிகள் இப்பொழுது கோபுரங்களுக்கு சென்று விமானங்களுக்கு சென்று அதற்கான கைங்கரியங்களை செய்வதற்காக தலையிலே கடம் ஏந்தி புனித குடத்தை ஏந்திய வண்ணம்.
ஓரமா ஓரமா நில்லுங்க. தயவு செய்து இந்த வர்ற வழியை விட்டு ஓரமா நில்லுங்க தயவு செய்து. அன்பான பக்த கோடிகளுக்கும் தாய்மார்களுக்கும் சகோதர சகோதரிகளுக்கும் திருவாரூர் மாவட்டம் மற்றும் அதிகமாக இருப்பதால் தாய்மார்களும் சகோதர சகோதரிகளும் தாங்கள் கழுத்தில் அணிந்திருக்கும் நகைகளையும் கை பரிசுகளையும் கை குழந்தைகளையும் கவனமாகவும் பத்திரமாகவும் பாதுகாத்துக் கொள்ளுமாறு மன்னார்குடி மற்றும் திருவாரூர் மாவட்ட காவல்துறையின் சார்பாக அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
செல்லக்கூடிய காட்சியை இப்பொழுது நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். உலகத்தினுடைய முக்கியமான சாட்சியாக விளங்கக்கூடிய சூரிய நாராயணரும் இந்த அற்புதமான வைபவத்தை கண்குளிர கடாட்சிக்கிறார். மிக விசேஷமாக சொல்லும் பொழுது மகா சம்பிரோக்ஷணம் என்று சொல்லக்கூடிய கும்பாபிஷேக வைபவத்தை நாம் தரிசித்தாலே நம்முடைய ஜென்ம பாபங்கள் விலகுகின்றன என்று சொல்லப்பட்டுள்ளது.
தாய்மார்கள் சகோதர சகோதரி கவனிங்க. கல்யாண வீடு மாதிரி செயின் நெக்லஸ் எல்லாம் போட்டு வந்திருக்கீங்க, போட்டு வந்திருக்கீங்க, அதை பத்தி பிரச்சனை இல்லை.
அந்த அடிப்படையிலே
ஆனா கழுத்தை
வெளிநாட்டிலிருந்து, வெளியூரிலிருந்து, கிராமங்களிலிருந்து, நகரத்திலிருந்து வந்திருக்கின்ற மகா கும்ப வணக்கத்தினை செலுத்திக் கொள்கின்றோம். அதே நேரத்தில் இந்த குடமுழுக்கு விழா அருள்மிகு ராஜகோபால சுவாமி, செண்பகலட்சுமி தாயார் மற்றும் இதர சந்நிதிகளுக்கான கும்பாபிஷேகம் சரியாக காலை ஒன்பது முப்பது மணிக்கு மேல் பதினைந்து பதினொன்று மணிக்குள் மீன லக்னத்தில் நடைபெறுகிறது.
Test, test, hello, hello. Test, test.
ராஜகோபுரம், பிரகார கோபுரங்கள், யோக நரசிம்மர் சன்னதி, தேர்நிலைகள், கருட ஸ்தம்பம், ஸ்ரீ உடையவர், ஸ்ரீ கூரத்தாழ்வான், ஸ்ரீ வேதாந்த தேசிகர், ஸ்ரீ மணவாள மாமுனிகள் ஆகிய விமானங்களுக்கு
பாசு உள்ள மட்டும் நில்லுங்க. பாசு உள்ள நிக்க வழி அடைச்சு நிக்காதீங்க. தயவு செய்து யாரும் விட மாட்டாங்க. பாசு உள்ளவங்க மட்டும் தான் நிக்கிறேன். பாசு உள்ளவங்க மட்டும் தான் நிக்கிறேன். யாரும் அனாவசியம் நிக்காதீங்க. தயவு செஞ்சு பாசர் காட் பாஸ் பாச காட்டு போலாம்.
பதினோரு மணிக்குள் மீன லக்னத்தில் பெருமாள் தாயார் விமானங்கள், திருவெண்ணாழியில் அமைந்திருக்கும் மூர்த்திகளின் விமானம், ராமர் சன்னதி, சேனை முதல்வர் சன்னதி, பெருமாள் தாயார் மூலவர்களுக்கு மகா சம்பிரோக்ஷணம் நடைபெறுகிறது.
கொஞ்சம் விறுவிறுப்பா அனுப்புங்க. பாசு உள்ளவங்கள, பாசு உள்ளவங்களை மட்டும் கொஞ்சம் உள்ள சுறுசுறுப்பா அனுப்புங்க. அப்பா பாசு உள்ளவங்களை மட்டும் அனுப்புங்க, பாசு இல்லாத அனுப்புங்க. என்னாச்சு? ஏன் ஜாமான்?
இந்த நிகழ்வுகளுக்கெல்லாம் மொத்தமாக திருப்பணி உபயதாரர்களும் இணைந்து அறநிலையத்துறை இணைந்து சுமார் பன்னிரண்டு கோடி ரூபாய் நிகழ்ச்சிகளுக்கு பல ஏற்பாடுகளை இந்து அறநிலைய சமயத்துறை சிறப்பாக செய்திருக்கின்றது. கோவில் நிர்வாகம், திருப்பணிக்குழு மற்றும் பொதுமக்கள் தங்கள் சேவையை அற்புதமாக செய்திருக்கின்றார்கள். நினைத்து பார்த்தாலே பிரமிக்கின்ற அளவிற்கு பூ மனம் குளிரும் அல்லவா?
வழியில வழியில நிக்காதீங்க, தயவு செய்து காவல்துறை ஓரமா இருங்க.
பதினாறு ராஜகோபுரங்கள், விமானங்கள், கருட ஸ்தம்பம் எல்லாம் புதிதாக நிர்மாணிக்கப்பட்டு ராஜமன்னார்குடி என்று அழைக்கப்பட்ட இந்த விண்ணகரத்தை நாம் பெருமையோடு பார்க்கின்றோம்.
நீங்க எல்லாம் இறங்கி ஓரமா இருங்க. ஏப்பா, இங்க நிக்கிறீங்க? கொஞ்சம் இந்த பக்கம் வாங்க. ஏன் கேட்ட நிக்கிறீங்க? இந்த பக்கம் வாங்க, ஓரமா வாங்க. வர்றவங்களுக்கு வழியா விடுங்க, வர்றவங்களுக்கு வழியா விடுங்க.
A symphony of fine freshness and exotic fragrance என்று சொன்னால் மிகையாகாது.
பேசுறத
இது ஒரு பூலோக வைகுண்டம். கண்ணனின் பெயரை சொன்னால் அழகு, கண்ணனை
Hello hello
அன்பான பக்த கோடிகளுக்கும் தாய்மார்களுக்கும் சகோதர சகோதரிகளுக்கும் திருவாரூர் மாவட்ட காவல்துறையின் சார்பாக அன்பான வேண்டுகோள்.
உணர்ந்தால் நல் உணர்வு. கண்ணனை தசாவதாரங்களில் வாழ்ந்து காட்டிய அவதாரம் தான் ராமன். இருந்தும் வடிவம் எல்லா மக்களும் இணைந்து ஒரு குழுமமாக இந்த மகா கும்பாபிஷேகத்தை எந்த விதமான பேதமும் இல்லாமல் சந்தோஷமாக காட்சிகளிப்பதற்கு நீங்கள் வந்திருக்கின்றீர்கள்.
காவல்துறை சார்பாக மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துகிறோம். அதே போல குழந்தைகள் குழந்தைகள் கழுத்துல செயின் விலை உயர்ந்த பொருள் போடுறீங்க, அதே நல்லா கவனமா பார்த்துங்க. இது காவல்துறை அன்பான வேண்டுகோள்.
கண்ணன், கோபாலன், கிருஷ்ணன், வாசுதேவன், நாராயணன் எல்லாமே ஒரே வடிவம்தான் நாராயண வடிவம்.
சார் கொஞ்சம் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க சார்.
அவன் ஏழைகளை காப்பான், மற்றவர்களை காப்பான்.
சார் கொஞ்சம் கொஞ்சம்
Test test hello hello.
அன்பான பக்த கொடிகளுக்கும் தாய்மார்களுக்கும் சகோதர சகோதரிகளுக்கும் திருவாரூர் மற்றும் மன்னார்குடி காவல்துறையின் சார்பாக அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். கூட்ட நெரிசல் வர வர அதிகமாக இருப்பதால் குறிப்பாக தாய்மார்களும் சகோதர சகோதரிகளும் தாங்கள் கழுத்தில் அணிந்திருக்கும் நகைகளை சேலை தலைப்பால் மூடிக்கொள்ளுமாறு காவல்துறையின் சார்பாக அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
சார், ராஜகோபுரத்துக்கு தெற்கு அப்படியே எல்லாம் நவுந்துவாங்க சார்.
அதே போல நகைகளையும் கை குழந்தைகளையும் செல்போன்களையும் கவனமாகவும் பத்திரமாகவும் பாதுகாத்துக் கொள்ளுமாறு காவல்துறை சார்பாக அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
அந்த வெளிப்பிரகாரத்துல இருக்கிறவங்க தயவு செய்து யாரும் யாகசாலைக்கு போகாம தயவு செய்து ராஜகோபுரத்துக்கு தெற்கு பக்கம், அதாவது உள்ளுக்குள்ள கோயிலுக்குள்ள வந்தோடனே லெப்ட் சைடு உங்களுக்கு இடது பக்கமா மக்கள் அப்படியே பரவலா வரலாம், இடம் இருக்கு சார்.
வர வர கூட்ட நெரிசல் அதிகமாக இருப்பதால் காவல்துறைக்கு ஒத்துழைப்பு இருக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
தயவு செய்து பொதுமக்கள் ஆகிய நீங்கள் அப்படியே ராஜகோபுரத்துக்கு இடதுபுறம் வருமாறு காவல்துறை உங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
அதே போல புனித நீர், அதே போல கோயில் புனித நீர் கும்பாபிஷேகத்துக்கு மேல
பெருந்திரளாக வந்திருக்கின்ற அனைத்து ஆன்மீக
நீங்க வந்து ராஜகோபுரத்துக்கிட்டே யாரும் நிக்க
போது புனித எடுத்துட்டு போக வேணாம்.
பக்தர்களும்
வேண்டியதில்லை. தயவு செய்து
உங்க மேல படுத்த எடுத்துட்டு போக வேணாம்.
எல்லோரும் சந்தோஷமாக இந்த
ராஜகோபுரத்துல இருந்து அந்த
எடுத்துட்டு போனீங்கன்னா
மகா
ஸ்டே இது போட்டுருக்காங்கல்ல
குழந்தை
கும்பாபிஷேகத்தை கண்டுகளிப்பதற்கு
ஆடிட்டோரியம், அதுக்கு அப்படியே கொஞ்சம் தள்ளி வாங்க.
தாய்மார்களும் சகோதர
செல்வார்கள். இந்த நகரம் உருவானதும் இந்த கோவில் உருவானதற்கும் வரலாறு எல்லோருக்கும் தெரியும். துவாபர யுகம் முடிகின்ற தருவாயிலே கோபிலர் கோபிலையர் என்கின்ற முனிகள் கண்ணனை காண செல்லுகின்றார்கள். கண்ணனை காண செல்லுகின்ற அந்த நேரத்தில் துவாபர யுகம் முடிவடைகிறது. கண்ணனோ வைகுண்டம் செல்லுகின்றான். துவாரகைக்கு சென்றுதான் கண்ணனை காண வேண்டும் என்கின்ற நிலை வருகின்ற பொழுது வழியில் வந்தனர். சேவைகளையும் கண்ணன் உங்களுக்கு காட்சி தருவார் என்று காட்டினார்கள். இந்த முப்பத்தி இரண்டு சேவைகளையும் தந்துதான் முப்பத்தி இரண்டாவது சேவையாக ராஜகோபாலன் அழகுற காட்சி தருகின்றான். வாசு வெங்கடாஜலபதி போல் அழகுற காட்சி தருகின்றார். நம்மை படைத்த பரபிரம்மமான பெருமாளுக்கு நன்றி செலுத்துகின்ற நன்னாள். இந்த உலகம் ஒரு சிறியது. இந்த அண்ட கலா அண்ட சலாட்சதத்தில் பூலோகம் என்பது மிகச் சிறியது. அதில் நாம் வாழும் வாழ்க்கையும் மிகச் சிறியது. அந்த வாழ்க்கையோ துல்லியமாக வளர்வதற்கு, மென்மையாக இருப்பதற்கு நாம் எல்லோரும் சந்தோஷமாக மற்றவர்களுடன் அன்போடும் ஆதரவோடும் வாழ்வதற்கு இறை அருள் தேவை. எப்பொழுதுமே நீங்கள் நினைத்து பார்க்கலாம், மனித வாழ்க்கையில் இரண்டர கலந்து வருகின்ற நல்லவை கெட்டவை எல்லாம் விதிவசம் என்று சொன்னாலும் அந்த விதியை மதியால் மாற்றிக்கொள்ளலாம் என்று நினைத்தாலும் அதற்கும் ராஜகோபாலனுடைய அருள் தேவை. கோபாலா என்று சொல்லுகின்ற பொழுதே கேசவா, நாராயணா, மாதவா, கோவிந்தா, விஷ்ணு என்று சொன்னாலே நம்முடைய பாவமெல்லாம் போகிறது, நமக்கு அதிகமான சந்தோஷம் தருகிறது. எனவே இந்த முப்பத்தி இரண்டாவது சேவையை காட்சி தந்த வாசுதேவ பெருமாள் நிறைந்த அருள்மிகு ராஜகோபால சுவாமி திருக்கோயிலில் மகா கும்பாபிஷேகம், அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகம் விரைவாக துவங்க இருக்கிறது. ஒன்பது முப்பது மணிக்கு துவங்குகின்ற இந்த மகா கும்பாபிஷேகம் பதினோரு மணி வரையில் வெவ்வேறு இடங்களில் நடைபெறும் என்பதனை அறிவோம். அனைவரும் காணர கண்ண உங்களுக்கு காட்சி தருகின்ற கோபாலன் மனத்திலிருந்தே எழும்புவான். மனத்தில் நிறைந்திருக்கின்ற கோபாலன் நீங்கள் நிறைவாக ராஜகோபால சுவாமியினுடைய பொற்கமல பாதங்களில் இறைஞ்சுகின்றோம். Over to C T N Narayanan.
Hello hello hello. அருள்மிகு மன்னார்குடி ராஜகோபால சுவாமி செங்கமல தாயார் கும்பாபிஷேகத்திற்கும் பக்த கோடிகளை திருவாரூர் மாவட்ட காவல்துறை தாய்மார்களும் சகோதர சகோதரிகளும் தாங்கள் கழுத்தில் அணிந்திருக்கும் நகைகளையும் மணி பரிசுகளையும் கை குழந்தைகளையும் நெரிசல் வர வர அதிகமாக இருப்பதால் தாய்மார்கள் தாங்கள் கழுத்தில் அணிந்திருக்கும் நகைகளை சேலை தலைப்பால் மூடிக்கொள்ளுமாறு காவல்துறையின் சார்பாக அன்போடு வலியுறுத்துகிறோம்.
ஸ்ரீ செண்டும் கையும் செங்கமலத்தாயார்.
தாய்மார்களும் சகோதர சகோதரிகளும் தாங்கள் கழுத்தில் அணிந்திருக்கும் நகைகளை சேலை தலைப்பால் மூடிக்கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். காவல்துறையின் சார்பாக உங்களுக்கு ஊக்கு கொடுக்கப்பட்டுள்ளது. கழுத்தை சுத்தி அந்த சேலை தலைப்பை மூடிக்கொண்டு ஊக்கை போட்டுக் கொண்டால் நகை போகாது.
அன்பான ஆன்மீக பெருமை ஆயிரத்தி பதினெட்டில் காட்சி தருகிறது. எனவே இந்த பணியினை பார்க்க எல்லோரும் வந்திருக்கின்றீர்கள்.
ஹலோ ஹலோ
குடமுழுக்கு விழாவிலே பங்கு பெற அன்போடு உள்ளன்போடு இருக்கின்றோம்.
ஹலோ ஹலோ தாய்மார்களுக்கும் சகோதர சகோதரிகளுக்கும் திருவாரூர் மாவட்ட காவல்துறை சார்பாக அன்பான வேண்டுகோள்.
நன்றி, வணக்கம். காவல்துறை அறிவிப்புகளை சற்று கேட்க அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம்.
தயவு செய்து தாய்மார்களும் சகோதர சகோதரிகளும் காவல்துறை அறிவிப்பை சொல்லி கேட்டுக்கிட்டு தயவு செய்து ஒத்துழைப்பு கொடுக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். அன்பான பக்த கோடிகளே, தாய்மார்களே, சகோதர சகோதரிகளே, கூட்ட நெரிசல் வர வர அதிகமாக இருப்பதால் தாய்மார்களும் சகோதர சகோதரிகளும் தாங்கள் கழுத்தில் அணிந்திருக்கும் நகைகளையும் மணி பரிசுகளையும் கை குழந்தைகளையும் கவனமாகவும் பத்திரமாகவும் பாதுகாத்துக் கொள்ளுமாறு காவல்துறை சார்பாக அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். அதே போல குழந்தை குழந்தை கழுத்துல செயின்ல போட்டிருக்கீங்க, அது கண்ணு கழுத்து கண்ணு கை வச்சுங்க. அதே போல கும்பாபிஷேகம் கும்பாபிஷேகம் கும்பத்துல தண்ணி ஊத்தும் போது நம்ம மேல தண்ணி